என்ில் இணைந்ததுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த நேரத்தில் நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புவது பாரத பிரதமர் மோடி அவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் மார்முக அமித்ஷா அவர்கள் மூலம் தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணியை பலப்படுத்தணுங்கிற முயற்சிக்கு உறுதுணையாக இருக்கின்ற விதமாக எங்களது பங்காளி சண்டையெல்லாம் தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு விட்டு கொடுப்பவர்கள் என்றைக்கும் கெட்டுப்போவதில்லை என்கிற சான்றோர் மொழிக்கு ஏற்ப எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அம்மாவின் ஆட்சியை மீண்டும் தமிழ்நாட்டில் அமைக்க வேண்டும் என்பதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமித்ஷா அவர்கள் எடுத்த முயற்சி அன்றைக்கு முடியாமல் போனதால் இன்றைக்கு தமிழ்நாட்டை வாட்டி வதைக்கின்ற திராவிட மாடல் என்கிற பெயரில் நடவடிக்கின்ற இந்த திராவக மாடல் ஆட்சி கஞ்சா மாடல் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக மீண்டும் நாங்கள் இணைஞ்சிருக்கோம் இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஒவ்வொரு நிர்வாகியும் தொண்டர்களும் என்டிஏவின் வெற்றிக்காக தமிழ்நாடு முழுவதும் அவர்கள் ஓயாமல் உழைத்திடுவார்கள் உறுதியாக இருபத்தி ஒன்றிலே தவறிய அம்மாவின் ஆட்சியை இந்த முறை நாங்கள் உறுதியாக தமிழ்நாட்டிலே உருவாக்கி காட்டுவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியோட தெரிவித்து இந்திய கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் தமிழ்நாட்டுக்கு யார் என்பது உங்களுக்கு தெரியும் எங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பது உங்களுக்கு தெரிந்த நீங்கள் எங்கள்கிட்ட கேட்பது வந்து தமிழ்நாட்டு நலனிலையும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அக்கறையோட நாங்கள் விட்டு கொடுத்து எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அதாவது எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு தமிழ்நாட்டு நலனும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நலனும் முக்கியம் என்கிற ஒரே எண்ணத்தோடு மீண்டும் தமிழ்நாட்டில் அம்மாவின் ஆட்சி வரவேண்டும் என்பதற்காக நான் மீண்டும் கூட்டணிக்கு வந்தி ட்வெண்ட்டி தேர்ட் அன்பார்ந்த சகோதரர்களை வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி அன்றைக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டத்தில் அனைத்து தேசிய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்கள் பங்கு பெறுகின்ற தொண்டர்கள் அனைவரும் பங்கு பெறுகின்ற ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அதை உங்களிடத்தில் அன்போடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன்